என்னங்க நிதானத்துல வர்றீங்க? அதுவும் இந்த ராத்திரி வேளையில. இன்னைக்கு இதெல்லாம் இல்லையா?
சும்மா ஆட்டாத, எதுக்கும் ஒரு நேரங்காலம் இருக்குது. உள்ள சமையல கவனி.
தூத்துக்குடி, இருக்கன்குடி, பரமக்குடி, மன்னார்குடி, லால்குடி,
பசிக்குது. நாட்டிலே இவ்வளவு குடி இருக்குது, என்ன குடியாரன்றானுங்க. இந்தாடா குன்னக்குடி, இத்த பொடி சாப்பிடு.
குன்னக்குடி.
சாப்பிட்றா.
நான் சாப்பிடுறது இருக்கட்டும், நீ ஏன்பா குடிக்கிற?
நான் குடிக்கிறேன், செத்து தொலைலாமேன்னு குடிக்கிறேன்.
எனக்கு வேண்டாம்ப்பா.
ஏண்டா?
நீ செத்துட்டேன்னா இந்த பழம்லாம் எனக்கு யார்ப்பா வாங்கி கொடுப்பா? நம்ம பிள்ளைதான் நொண்டியாச்சே, பிச்சை எடுத்தாதான் அம்மா காப்பாத்திருவான்ற தைரியத்தினால தானே நீ குடிச்சு சாவணும்னு நினைக்கிற. என் கூட படிக்கிற பையனுங்களாம் நொண்டி பையன் நொண்டி பையன் சொல்லும் போது கூட எனக்கு கஷ்டம் இல்லப்பா. ஆனா குடிகாரன் பையன் குடிகாரன் பையன் சொல்லும் போதுதான் எனக்கு உண்மையிலே கஷ்டமா இருக்குப்பா. யாருக்கு தான்ப்பா கஷ்டம் இல்ல? குடிச்சா கஷ்டம் போயிடுமாப்பா? இதுக்கப்புறமா நீ குடிக்கணும்னு நினைச்சா நானும் அம்மா உன்னோட சேர்ந்து சாவறோம்.
என்ன முழிக்கிற? நல்லா இருக்கேன்னு தானே கட்டிக்கிட்டு அப்புறம் என்ன முழிப்பு?
இல்ல, ஒரு நாள் இல்லாத திருநாளு ஒதுங்கி நில்லடி ஆண்டாளு நாளாம். காலங்காத்தாலே குளிச்சுட்டு நிக்கிறீங்க.
அது ஒரு குடும்பமா கோயிலுக்கு போலான்ட்டு தான்.
எது கோயிலுக்கு நீங்க? ஐயோ அக்கா!
ஏய், நம்ம போலாண்டி, அக்கா எல்லாம் எதுக்கு?
அக்கா அக்கா, ஐயோ எனக்கு சந்தோஷம் தாங்க முடியலக்கா. மகராசி நீ நல்லா இருக்கணும் அக்கா, நல்லா இருக்கணும் அக்கா.
என்னன்னு சொல்லு.
இத்தனை நாள் நான் மலையை உடைக்க மம்முட்டியை தான் எடுத்துட்டு போனேன். ஆனா அது வேண்டாண்டி, ஒரு சின்ன உளி போதும் நீ நடத்தி காமிச்சிட்டக்கா. என் பையனை வச்சே என் வீட்டுக்கார திருத்திட்டக்கா, திருத்திட்ட.
உன் புருஷன் நல்லவரு, அவர் மனசுல தெய்வமும் இருக்கு மிருகமும் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். தெய்வத்தை முழிக்க வச்ச மிருகம் தானா செத்து போயிடுச்சு, அவ்வளவுதான்.
இதெல்லாம் எப்படின்னா
லட்சுமி ரேஷன் கடை தில்லுமுள்ளே கண்டுபிடிச்சவங்களாச்சே.
நம்பவே முடியலன்னா, என்னால இதை நம்பவே முடியல. இவ ஆத்துக்காரு நாள் முழுக்க குடிச்சுட்டே இருந்தாரு. நானும் பல தடவை பார்த்து பயந்துட்டே இருந்தேன். ஒரு நொடியில திருத்திட்டியே, இதெல்லாம் எப்படி அம்மா முடிஞ்சது?
ஏன் முடியாது? இந்த உலகத்துல யாரும் கெட்டவங்களா பிறக்கறது இல்ல, கெட்டவங்களா ஆக்கப்படுறாங்க. அந்த காரணத்தை மட்டும் நாம சரியா புரிஞ்சுக்கிட்டா ஒரு குடிகாரனை மட்டும் இல்ல, கொள்ளக்காரன், கொலகாரன், அயோக்கிய, முடிச்சவுத்தவன், ஏன் 24 மணி நேரமும் பொம்பளை பொம்பளை அலைஞ்சு கூத்தியா வீட்லயே கூடி இருக்கானே, அவனை கூட ஒரு பொண்ணு மனசு வச்சா திருத்த முடியும்.
டேய், கொடைய மடக்கடா.
அண்ணே, நீங்க கருத்து போயிடுவீங்கண்ணே.
கறுக்கிறதுக்கு இங்க என்ன இருக்கு?
டேய், கொடைக்கு எங்களுக்கு வித்தியாசம் தெரியாதனால நாங்க இன்னும் வரலன்னு ஜனங்க குழம்பி போயிருக்காங்க. மடக்கலாம்.
அடக்கிடுறேன்.
யார் மணி அடிச்சது?
நான் தாங்க மணி அடிச்சேன்.
என்ன விஷயமா?
இவர் எனக்கு மாமா பையன், இவர் அத்தை பையன், ரெண்டு பேருமே முறை மாப்பிள்ளைங்க. யாரு கட்டிக்கிறதுன்னு தெரியல.
நீ யார விரும்புற?
எனக்கு ரெண்டு பேருமே பிடிக்கும்.
அம்மா, ரெண்டு பேரும் கட்டிக்கிற முடியாது, ஒருத்தர் தான் கட்டிக்கிற முடியும். அது யாரு?
அதையும் நீங்களே சொல்லிடுங்களேன்.
நானே ஊரை குழப்பி தலைவராயிருக்கேன், இவ என்ன குழப்புறாளே?
அண்ணே, இதுல குழம்புறதுக்கு என்ன இருக்கு? பட்டுன்னு தீர்ப்பு சொல்லிட வேண்டியதானே. என்ன அடிச்சு விடுவீங்க? உன் தம்பி இல்ல நானே.
என்ன பெரிய தும்பி?
ரைட் விடு. சரி, அன்னைக்கு பஞ்சாயத்துல பண்ணு தீர்ப்பை எப்படி முடிச்சா அந்த மாதிரி தீர்த்துட வேண்டியதானே.
அடே, அது பண்ணுடா, ரெண்டா புட்டு கொடுத்துட்டேன். இது பொண்ணுடா.
உன்னை நம்பி பஞ்சாயத்துக்கு இந்த ஊர்க்காரங்க பூரா வந்திருக்காங்க பாரு. போனே போ. பண்ணு பொண்ணு ஒண்ணுண்ணே.
அப்படிங்கிற இந்தாமா, நீ இவனை 3 மாசம் வச்சுக்க, அவனை 3 மாசம் வச்சுக்க. டேய் பஞ்சாயத்து தலைவர் ஊர்க்காரங்க என்ன நினைப்பாங்க?
தெரியாம என்ன நினைப்பாங்க? போனா போதும்னு நினைப்பாங்க.
ஐயோ, நீ இங்கதான் இருக்கிறியா? நான் ஊரெல்லாம் தேடிக்கிட்டு வரேன். ஐயோ, பஞ்சாயத்து மன்னிக்கணும், இது என் பொண்ணுங்க, பைத்தியங்க.
ஐயோ, பைத்தியமா?
ஊருக்கு தெரியாம 6 மாசத்துக்கு முன்னால ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருந்தேன். என் பொண்டாட்டிக்கு தேவசங்க, அதனால இந்த பைத்தியத்தை கூட்டின்னு வந்தேன். கூடவே இந்த 2 பைத்தியங்களும் வந்துடுச்சு.
கூட்டிட்டு போடா.
போயா போய் தொலையா.
போடா.
ஐயா, வாங்க.
இது ஒரு பஞ்சாயத்து, இதுக்கு ஒரு தலைவர். முகரையில பாரு.
ஒரு பைத்தியம் மணி அடிச்சு பஞ்சாயத்தை கூட்டி இருக்கு, நீங்களும் அதை பார்த்து வந்திருக்கீங்க. மாமியோட வந்த அதெல்லாம் தப்பிச்சா போ.
அடாடாடா, என்ன தலைவர் இது? வெட்டி பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு நம்ம ஊருக்கு திருவிழா வருது இல்ல, அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
அதான் ஊர்ல தானா மழை தண்ணி பெய்யுது இல்ல, அப்புறம் மழைக்காக ஒரு திருவிழா.
தும்பி, கஷ்டப்படும் போது கடவுளை நினைக்கிறத விட ஓஹோன்னு இருக்கும் போதுதான் கடவுளை நினைக்கணும். அப்பதான் ஊர் செழிப்பா இருக்கும்.
அண்ணே, நீ என் கண்ணை திறந்துட்டனே, என் கண்ணை திறந்துட்ட.
இந்த கண்ணு என்ன பீரோவா சாய் போட்டு திறக்கிறதுக்கு? சும்மா இருடா. டேய், அந்த போன வருஷம் ரெக்கார்ட் டான்ஸ் ஆடினாலே அவ பேர் என்ன?
ஆமா, நம்ம அஞ்சல அண்ணே, அவ வேணாம்ண்ணே, அவ எந்த வழியில நம்மளுக்கு ஒத்து வரலண்ணே.
அவளே புக் பண்ணு. ஏண்டா?
ஆமாங்க, ஐயா சொல்றதுதான் சரிங்க.
கவுண்டர, நானும் முயற்சி பண்ண முடியல.
பாத்தியா? விடுதலை விடுதலை விடுதலை, விடக்கோழி என்ன கிண்ணம், சனிக்கிழமைக்கு விடுதலை, சனிக்கிழமைக்கு விடுதலை, விடுதலை விடுதலை விடுதலை.
ஏன்டா கனவு கலைச்ச?
ஆமா, நீ என்ன கனவு கண்டேன்னு எனக்கு தெரியாது. ஒரு கையில என்ன கிண்ணமும் ஒரு கையில வெட்டக்கோழியும் வச்சுக்கிட்டு ராசப்பா வப்பாட்டி வீட்டு முன்னால துண்ட தொங்க போட்டுக்கிட்டு நிப்ப, அதானே?
ஆமாண்டா, வாரத்துல ஒரு நாள் தான் சனி வருது. எனக்கு வருஷம் பூரா இருந்தா எப்படி இருக்கும்?
சட்டையை கிழிச்சுக்கிட்டு கிறுக்கு புடிச்சு தெரு தெருவா அலைவ.
டேய்
இல்லன்னு, இனிமேலும் உன் வாழ்க்கையில வெள்ளிக்கு அப்புறம் ஞாயிறு தான், சனியே கிடையாது.
ஏண்டா?
சனிக்கு சொந்தக்கார ராசப்பா நாளைக்கு ஜெயில இருந்து வர்றான்ப்பா.
என்னது ராசப்பா வரானா?
ஆமாப்பா.
அவன் ஜெயில இருந்து வந்தாலும் சரி, பெயில இருந்து வந்தாலும் சரி, நான் சனிக்கிழமை குயில் விட்டு போயே தருவேன். அவளை பத்தி உனக்கு தெரியாது, என் மேல உயிரே வச்சிருக்காளுங்க.
போனா வந்து அதோட விட்டுரு. இந்த விளாவரியா சொல்ற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிறாத. வெளியே நிக்கிற எனக்குல தெரியும் வேற. சின்ன சாய் ஓட்டையில பாக்கலாம் பார்த்தா அதுல வேட்டியும் துணியும் போட்டு மூடி பிடி நீ பாட்டுக்கு.
டேய், வெளியே நின்னு என்னடா?
வெளியே நின்னா என்னவா? ரோட்ல போற வார பரதேசி பயல்களுக்கு பதில் சொல்ல முடியல. தம்பி எப்ப இருந்து ஆரம்பிச்சிருக்கீங்க, எவ்வளவு ரேட்டு, கூட பிறந்த அண்ணனுக்கேவா அப்படின்னு ஒரு கேள்வி வேற. அந்த வீட்டுல ஒரு வேலைக்காரி இருந்தா கூட அவளை ஒரு திண்ணையில வச்சு பேசிக்கிட்டு இருப்பல்ல.
டேய்
உனக்கு ஒரு எண்ணெய் கிண்ணம்னா எனக்கு ஒரு வெண்ணெய் கிண்ணம் தரப்படாதா? உனக்கு ஒரு வெட்டக்கோழினா எனக்கு ஒரு வெட்ட குஞ்சு தரப்படாதா? அந்த வீட்டுல ஒரு வேலைக்காரன் இருக்கான், அவன் கூட எதுக்கு வாயவே திறக்க மாட்டேங்கிறான். நீ எல்லாம் ஒரு அண்ணன்.
ஏண்டா
டேய் அண்ணா, கூட பிறந்த ஒரு பாசத்துக்காக சொல்றேன் கேளு. நம்ம நல்லா இருக்கும் போதே ஒரு நாய் போய் பார்க்காது. அரையும் குறையுமா இருந்தா யாரா பாப்பா? உள்ள ராசப்பா இருக்கானா, கண்டம் துண்டமா வெட்டி போட்டுன்னு போட்டுருவா. வேண்டாம் ராஜா.
அப்படிலாம் சொல்லாதடா. தம்பியுடையான் படைக்கேஞ்சான்.
இந்த வெண்ணெய் வியாபாரம்லாம் இங்கே வேணாம். நான் தான் கிடைச்சனா வீணா அடிப்படி சாவ போற. நீ போ, போடி போ.
மயிலு, இன்னைக்கு சனிக்கிழமை, வெட்டக்கோழி என்னைக்குன்னா இளநீல பிராந்தி ரெடியா?
ராசப்பா உன் முதுகுல டின்னு கட்டிடுவாருங்கிறதுக்காக தான் இங்க நிக்கிறேன். சீக்கிரம் கிளம்பு.
எது கிளம்பவா? ஜெயில இருந்து ராசப்பா இனிமே வரவே மாட்டான். 5 ஏக்கர் நஞ்ச 10 ஏக்கர் புஞ்ச எல்லாம் எழுதி வச்சனே, இப்ப திடீர்னு போச்சுனா எப்படி?
ஆமா, பொல்லாத நிலம், பம்பு செட்டே இல்ல. சரி, இத்தனை நாள் அனுபவிச்சிருக்கேல்ல, அதுக்கு இதுக்கு சரியா போச்சு. நீ நடைய கட்டு.
எது நடை கிட்டவா? கோயிலு வா, நீயே சொல்லு. 5 வருஷமா உங்களுக்கு நகை துணிமணிலாம் வாங்கி கொடுத்தனே, இப்ப திடீர்னு போச்சுன்னா எப்படிமா?
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் யாரு?
இந்தாம்மா, இந்த கேள்வி அவனை மட்டும் பார்த்து கேளு. நான் கேட்க வேண்டிய கேள்வி என்னையும் சேர்த்து கேட்கிறா நீ?
நீ போடா,
நீ போடா.
வாடா.
சபாசு.
ஆமா, நாங்க கிடைக்கலங்கிறதுக்காக வருத்தப்படுறதை விட்டுட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கியே.
5 வருஷம் பழகுன எனக்கே இந்த கேதின்னா வாழ்க்கை பூரா இங்கேயே கிடக்க போறானே ராசப்பா, அவனை நினைச்சேன் சிரிச்சேன். சனிக்கிழமை என்ன கிண்ணம் கோழி. ஐயோ,
எங்கடி போய் தொலைஞ்சீங்க?
அக்கா, 5 வருஷத்துக்கு சொன்ன இப்படி எரிஞ்சு எரிஞ்சு விழுறா.
அவனை சந்தோஷப்படுத்துறதுக்கு வச்சிருக்கேன்டி.
வா.
ஏமா என்னம்மா அது ஆஸ்பத்திரியில இருந்து சர்டிபிகேட் வாங்கிட்டு சொன்னோம்னா உங்க ஆயாட்ட இருந்து வாங்கிட்டு வந்திருக்க?
எங்க அம்மாவுக்கு பிரசவம் எங்க ஆயா தாங்க பார்த்தாங்க.
இப்ப உங்க ஆயா எங்க இருக்கு?
அது பிரசவத்துக்கு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கு.
டேய் அனுப்புடா.
போ போ.
நில்லுங்க.
ஆமா, உன் பேர் என்ன?
தங்கம்.
யாத்தடி என்ன இந்த நிலையில எழுதிற? ஆம்பளை பேரா பொம்பளை பேரா?
ஐயா எப்படி வேணாலும் வச்சுக்கோ.
அண்ணா இது தரும் இருக்கே, கரெக்ட் பண்ணிக்கலாமா?
டேய் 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 போடா போடி.
போ போ
போடா. தலைவரே.
இந்த பாரு, உனக்கு என்ன மாதிரி வேணும், என்ன ராகம், என்ன குவாலிட்டி சொல்லு. எதை பார்த்தாலும் வேணாம் வேணாம்னா என்ன அர்த்தம்?
டேய், பல ஆயிரக்கணக்கில் ரூபா போட்டு கண்ணின்னு ஒரு தேட்டரை வச்சு 16ல இருந்து 21 வயசு பெண்களுக்கு ஃப்ரீன்னு டிக்கெட் போட்டிருக்கனே, எதுக்கு? என் லட்சிய மனைவி அடையிறதுக்காக. அதனால மூணு கலந்து உறுதியா இருக்கணும்.
எனக்கு நம்ம நல்லா தெரியல எங்க போய் முடிய போதும். அநேகமா அந்த ஊர்ல தான் முடியும் போல் இருக்கு.
டேய் அடுத்து அனுப்புடா.
போ போ.
சும்மா ட்ரெய்லர் பார்க்காதே, பட்டம் முழுசா பாரு.
நீயுமா படம் ஓட்டுற?
நாகூர் பக்கத்திலே நம்மளோட பேட்டை, தலைவர் தியேட்டர்ல நமக்கு நல்ல வேட்டை.
ஒண்ணுமில்லடா, சுகமா இருக்கு.
டேய், இந்த பிபி சீட்டு பக்கத்துல 2 சீட்டு காலி பண்ணி வை.
எனக்கே 2 சீட் வேணும்.
அதுக்கு எதுக்குண்ணே ரெண்டு?
அல்லக்கு விஸ்தாரமா உட்காரத்தான்.
ஒரு பெஞ்சையே காலி பண்ணிடுறேன்.
ஆபரேட்டர் படம் போட சொல்லு.
ஐயோ, எவனாச்சும் முந்தி போய் உட்காந்துட போறா. வா அந்த பக்கம் போ, போ. எந்த கை மாட்டிக்கிச்சு மாட்டிக்கிச்சு.
டேய் ஓனர் பண்றா போடா.
மூஞ்சி முகரையும் பாரு மனுஷன.
பிபி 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 பிபி. என்ன இந்த வலி வலிக்குது? கையா இது?
என்னென்ன கடிக்கிறாவ?
கடிக்கிறாளா? டேய் குடியார பையடா.
ஆஹா, அட பாவி, எவ்வளவு தைரியம் இருந்தா பொம்பளை ஆள் டிக்கெட்ல ஆம்பளை படம் பார்க்க வந்திருப்ப நீ.
நானாவது பாக்க ஓசியில டிக்கெட் தரீங்களே, 14ல இருந்து 20 வயசு வரைக்கும் உள்ள பொண்ணுங்கன்னா.
அப்ப அப்படியே கணக்கு பார்த்தாலும் உன் வயசு எக்கச்சக்கமா இருக்கும் போல் இருக்கா.
அதனால தான் அந்த கருப்பை போட்டு வயசு ஆயிடுச்சேன்.
தம்பி போலீஸ் கூப்பிடு.
இந்த வந்துடுற ஒரு நிமிஷத்துல.
போலீஸ் எல்லாம் வேணாங்க, நீங்க எஸ்பியே வர சொல்லுங்க. நீங்க பண்ண திரும்பல நான் சொல்றேங்க.
என்னது?
சின்ன பொண்ணுங்களை வர வைக்கிறது, எத்தனை பேரை கற்ப வச்சீங்களோ, எத்தனை பேரை கொன்னு கீழே போச்சீங்களோ.
ஐயோ ஐயோ, அண்ணா அண்ணா அவசரப்படாயின்னு சுடுகாட்டுல தேட்டர் கட்டோம்னா எலும்பு வராம வேற என்ன பண்ணும்?
ஐயோ, காலடியில எலும்பு கூட தெரியுதுங்களே.
நானெல்லாம் எந்த பொண்ணை பார்த்தாலும் தொட்டு தான் பார்ப்பேன், வேற எதுவுமே பண்றதே இல்ல. மத்தெல்லாம் வேணாம்.
இன்னொரு பிரமாணம் தான்,
ஏன்னா பஞ்சாயத்து தலைவர், இந்த தேட்டரு உங்க தேட்டர் மாதிரி ஃப்ரீயா படம் பாருங்க.
ஆமண்ணே.
குடும்பத்தோட வருவேன்.
வாங்க வாங்க வாங்க.
ஒரு 5-6 கிராமத்துல இருந்து வரும்.
ஐயோ, வர வர அண்ணன் பொழப்பு பெரிய எச்சி பொழப்பாயி போச்சு. இப்படியே முத்த விட்டோம்னா ஊர்ல கேவலப்பட்டு சீரழிஞ்சு செருப்படி வாங்கி சாக வேண்டியதான். முதல்ல காலகாலத்துல அவனுக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாதான் நம்ம தப்பிக்க முடியும்.